ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் தண்டனை பெற்ற பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரை விடுவிக்கக் கூடாது என ராஜீவ்காந்தியின் பாதுகாப்பு பணியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கூடுதல் எஸ்பி அனுசுயா கருத்து தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று மே இருபத்தொன்றாம் தேதி முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூரில் படுகொலை செய்யப்பட்ட போது அவரது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் அனுஷ்யாவும் குண்டுவெடிப்பில் படுகாயமடைந்தார். இவரது இரண்டு விரல்கள் துண்டான நிலையில் உடலில் பாதி கருகியதுடன் இவரது கண்களில் பாய்ந்த வெடிகுண்டு துகள்களுடன் இன்னும் நீக்க முடியாமல் வாழ்ந்து வருகிறார். காவல்துறை கூடுதல் எஸ்பியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற அவர் பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரின் விடுதலைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
நீங்க அப்ப வந்து எஸ்ஐயா இருந்தீங்களாம்மா?
இறந்து போன குடும்பங்கள் வந்துட்டு இன்னைக்கும் தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இனிமே அவங்க வாழ்க்கையில ஒரு மலர்ச்சியே கிடையாது. இவங்களுக்கு மலர்ச்சி வரணும்னு ஆயிரம் பேர் பேசிட்டு இருக்கலாம். அவங்க செத்து போனவங்க உயிரோட வரப்போறதும் கிடையாது, உலகத்துல அவங்களுக்கு மலர்ச்சியும் கிடையாது. அவங்க தான் ரியலா பாதிக்கப்பட்டவங்க. ராஜீவ்காந்தி அவர்களுடைய குடும்பம் வந்துட்டு பாதிக்கப்பட்டது. ஒரு கணவனை ஒரு தகப்பனை எழுந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளும் மனைவியும் இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு செத்து போன பதினெட்டு பேருடைய மனைவிகள் பிள்ளைகள் வந்துட்டு தகப்பன் இல்லாம இருக்காங்க. அவங்க குடும்பம் பாதிக்கப்படலையா? அதே.